செல்லக்குட்டீஸ் போட்டுடலாமா ஒரு சூப்பரான twisted adenium tour? Okay, time இருக்கும்போது நம்ம இது பண்ணிக்கிட்டா தான் தங்குங்களா. எவ்வளோ மொட்டு மொட்டு கொத்து கொத்தா சூப்பராக வருது பாருங்கள். இது பாருங்களேன், மார்னிங்லேருந்து பார்க்குறேன் இப்போ அப்படியே ட்விஸ்ட் ஆகி இப்படி இருக்குதுப்பா அந்த பெட்டல்ஸு. வர வர என்ன பண்ண போது Adenium நம்மளோட தமிழச்சி GARDEN இப்படி ட்விஸ்ட்டாக இருக்கிற டிசைனுக்காக ஒன்று, அப்புறமா இப்படி இந்த ஒன்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் பாருங்கள். 11 லேயர் அடுக்கி இந்த மாதிரி வந்த மாதிரி, அதை கூட நான் ஷார்ட்ஸாகவே கூட அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அப்பா மியூசிக் போட்டு போட்டிருப்பேன், செம்ம சூப்பர். இது என்னடான்னு காலையில் இப்படி இருந்துச்சு, அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு வருத்தத்தோட வீடியோ பண்ணாமல் விட்டாச்சு, அந்த ட்விஸ்ட்டு பெருக்குமான்னு தெரியலையேன்னு பார்த்தா ட்விஸ்டாயே தான் இருக்குது. சரி ஓகே, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதோட இது பார்த்தீங்கன்னா இலையும் பெருசு பெருசாக இருக்குது. ஒரு க்ரஸ்ட் ஃபார்மேஷன் வந்து எப்படி வந்தால் இருக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டு இருந்துச்சு. இங்க பாருங்களேன், இதில் கிராஃப்ட் இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது. குட்டி பிளான்ட்டு தான், பட் இதோட ஏஜ் கேட்டிங்கன்னா 3 இயர்ஸ் இருக்கும். இந்த சைஸ்லேயே தான் இருந்துட்டு இருந்துச்சு. டபார்னு பார்த்தா இங்கே ஒரு ட்விஸ்ட் அடித்து இப்படி கிளம்பி இப்படி வந்துடுச்சு பாருங்கள். டுவெங்கின்னு இப்படி வளைஞ்சிட்டு எப்படி இருக்குது பாருங்களேன். இதில் இந்த பூ ரொம்ப அழகாக இருக்குல்ல. அப்புறம் இவங்களோட சீட்ஸ், ஓகே, பஞ்ச் பஞ்சாக வந்துடுது. நம்ம இவங்களோட சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், வயபிளாக சூப்பர் சூப்பர் சீட்ஸு. தமிழ்ச்சி GARDEN இதுக்கு மேலே சீட்ஸ் இந்த சீசனுக்கு போட மாட்டேன். எடுத்து நான் உங்களுக்கு எப்போவுமே இது ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சிருவேன். ரெஃப்ரிஜிரேட்டர்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி சீட்ஸ் வந்து இந்த மழை காலத்துக்கு பதப்படுத்துறதுன்னு வீடியோ பண்ணியிருப்பேன் பாருங்கள். இது ஒரு எல்லோ, நம்மக்கிட்ட பியூட்டிஃபுல் எல்லோ தான் இது. கலர் அப்படியே லைட்டாக ஒரு மாதிரி ரெட்டிஷாக மாறும், அந்த மாதிரி உள்ள எல்லோ தான். இப்படி கொத்து கொத்தாக வருதுல்ல. இதில் மொட்டுக்கள் இப்படி விழுகிறதெல்லாம் நார்மல், வெரி நார்மல். அது விழுகிறது நார்மல். எல்லா மொட்டுமே விழுந்துட்டே இருக்குது அப்படின்னா சம்திங் அதுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து கம்மியாக இருக்குன்ற மாதிரியும், கொஞ்சம் NPK தூவி விட்டோம்னாக்கும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சைடில் அதை வந்து பிடிச்சிக்கணும்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று மழையும் வெயிலும் மாறி மாறி சீதோஷ நிலை வருது அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து என்னாகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொட்டுக்கள் வந்து சில சமயம் உதிரும், இலைகள் மஞ்சளாக இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இது நம்மளோட பியூட்டிஃபுல் பாருங்க, எவ்வளோ டாலாக இருக்குன்னு இந்த எல்லோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு. இந்த ரெட்டு ஆக்சுவலி இந்த தடவை வந்து சின்னதாக பூத்துருக்கு. இப்போ ரெட்டுலேயே நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என்கிட்ட ஒரு 50-60 வெரைட்டிஸ் வந்து ரெட்டு இருக்குன்னு சொல்லி. இது வந்து எப்படின்னா அங்கே பாருங்கள், ரெட் கிளேஸ் மாதிரி இப்படி வரும். நம்மளோட சீட் க்ரோன் கூட கிட்டத்தட்ட இப்படி தான் வந்துச்சு. இந்த டூர் ரொம்ப குட்டி டூர், கொஞ்சம் தான் இதில் நான் காமிப்பேன் பாருங்கள். மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு சொல்லி இல்லை. இது ஒரு மாதிரி யூனிக் தான்ப்பா. வரும்போதே பாருங்கள் இந்த மாதிரி வரும். இப்படி ஒரு அழகி, அழகுனா அப்படி ஒரு அழகாக இருக்கும் அது. இங்கேயுமே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். இவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்காங்க. நம்மளோட பியூட்டிஃபுல் சுவாசிகம். இந்த சுவாசிகம் வெரைட்டி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். லீஃபை பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அழகி உங்களுக்கு தெரியும். இது வந்து லைட்டாக ஒரு பர்பிள் கலர் வந்து டே 4-5ல் வரும். ரோஸ் மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி க்யூட் ஷார்ப் ஷார்ப் எட்ஜஸில். அங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
ஒருத்தவங்க சொன்னாங்க, சிஸ்டர் உங்ககிட்டே நான் ஒரு 150 அடினியம்ஸ் கலெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் நீங்கள் போகிற போக்க பார்த்தா நான் கிட்டத்தட்ட உங்கள் லெவலுக்கு அங்கே எல்லாத்தையுமே வச்சுருவேன் போல், இடம் தான் வாங்கணும் புதுசாக அப்படின்னாங்க. Really I'm happy. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த ரெட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சாலிட் அப்படியே என்ன ஒரு ரெட்டுங்க, ரெட்டு சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க பூத்து இவங்க இது பண்ணும்போதே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். அது இல்லாமல் இன்னொரு ஒரு ரெட்டு பக்கத்தில் இருக்கு பாருங்க. இது எப்படின்னா பெல் மாதிரி இப்படி தொங்கிட்டு எவ்வளோ பெருசு பாருங்க இந்த ரெட்டு. அம்மா இது எப்படின்னா வட வட வடன்னு ஆடிட்டு ஒரு மாதிரி ஹைப்ரிட் இது மாதிரிக்கல. இந்த வளர்ந்து போயெல்லாம் சில கண்ட்ரீஸ்லலாம் இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, தல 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 தலன்னு மனுஷங்க அப்படியே தல தல தலன்னு இருப்பாங்கல்ல. எனக்கே சிரிப்பு வருது. தல தல தலன்னு மனுஷங்க இருப்பாங்க தெரியுமா, பார்த்தாலே என்னடா ஜைஜாண்டிக்காக இருக்காங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஜைஜாண்டிக் ஃபிகர் தாங்க இந்த ரோஸு. ரோஸுன்ட்டேன், அடினியம் பார்க்க ரோஸ் மாதிரி தானே இருக்குங்க பாரு. இந்த மாதிரி கருகி வர்றது மொட்டுக்களுங்க பாருங்க, இதெல்லாம் மொட்டு இருந்து லைட்டாக ஒன்றே ஒன்று பிடிச்சி எல்லாம் போயிடுச்சு. தான் நார்மல் இது. இங்கே பாருங்களேன் இந்த அழகை. இப்போ காமிச்ச எல்லாமே ரெட்டு தான் தெரியுமா. ரெட்டில் இன்னும் நிறைய வெரைட்டி. இங்கே பாருங்கள், இது ஒரு தல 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 தலங்க பெருசாக அப்படி இருக்கும், வட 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 வடன்னு இருந்து எனக்கு பார்க்குறது. இதெல்லாம் பாவங்க பாருங்க, காம்பேக்டாக எவ்வளோ க்யூட்டாக அப்படியே எப்படி சூப்பராக இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த டார்க் கருப்பாக வருவாங்கல்ல, அவங்க தான் இன்னும் பூத்தாங்க பாதி பேர் இங்கே, அப்புறமா கொஞ்சம் பூக்களை அந்த மாதிரியெல்லாம். அப்புறம் நம்மளோட சீடு பாடு கொஞ்சம் காமிக்கிறேன். இவங்க இன்னும் மெச்சூர் ஆயிட்டாங்கன்னு நினச்சி நான் வந்து இது பண்ணேங்க. எவ்வளோ ஹெல்த்தியாக குண்டு குண்டுன்னு எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இவங்களெல்லாம் நம்ம சீட் போட போகிறதில்ல, இதை இங்கேருந்து அப்படியே இது பண்ணி சொருகிட வேண்டியதான்ப்பா. பார்க்கலாம், சட்டை போட்டு விட்டாச்சு இவங்களுக்கு, சட்டை போட்டாச்சு, எப்படி வராங்கன்னு பார்க்கலாம். இதை கட் பண்ணுறது வச்சுக்க வேண்டாம்னு சொன்னேன் நான் உங்ககிட்ட. ஏதாவது ஒரு டிப்பு தானாலும் மொத்தத்துக்கும் மோசமான மாதிரி ஆகிடும், அதனால் அது வேண்டாம். இது பூத்ததுன்னா என்ன பூன்னு பார்க்கலான்னு பார்த்தேன், என்னால் அது பூ பார்க்க முடியல, இன்னும் பூக்கவே இல்லை. இவங்க ஒரு பியூட்டிஃபுல் சீட் க்ரோன் தான், உங்களுக்கு தெரியும், நிறைய தடவை காமிச்சிருக்கேன். மேபி டச் விட்டு போனதுனால மறந்துருப்பீங்க. இவங்கலேருந்து சீட் எடுத்து போட்டும் வச்சுருக்கோம், பாப்பா எப்படி வராங்கன்னு சொல்லி வளர்ந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் நிறைய தடவை காமிச்சிருக்கோம்ப்பா உங்களுக்கு. இவங்க பாருங்கள், சிங்கிள் பெட்டல்லே ஸ்டார் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்காங்கல்ல. இது ஒரு பியூட்டிஃபுல் பாட்டில் அழகாக இருக்கும். பக்கத்துலேயே நம்மளோட அரேபிக்கம் ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டுருக்காங்க. அரேபிக்கம்ஸ் இந்த மாதிரி தான் பூ இருக்கும் தங்கங்களா. சீட்ஸ்லாம் நிறைய பேர் கொடுத்தோம்ல, அந்த அழகி தான் வளர்ந்துட்டுருக்காங்க இங்கே. இந்த அழகி பாருங்கள், ஐயோ ரொம்ப அழகாக கொத்து கொத்தாக இருந்துச்சு, எல்லாம் 5 6 இருந்துச்சு பாருங்கள், கொட்டிடுச்சு எல்லாமே. நான் இப்போ வீடியோ எடுக்கல, திரும்ப அது பூக்கும்போது வீடியோ எடுக்க முடியுமான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், மொட்டை விரிச்சு விட்டு வீடியோ எடுத்து வச்சுப்போம். இவங்க ஒரு பியூட்டிஃபுல் சுவாசிக்கம் தான். லீஃபு பாருங்கள், அப்படியே அரளி இலையோட லீஃப் மாதிரி இருக்குது. ட்ரீம் ரெட்டு, ட்ரீம் ரெட்டில் இவ்வளோ பெரிய பிளான்ட்டாக நினைப்பீங்க. கலெக்ஷன் பண்ணும்போதே இதை நான் கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாக தான் கலெக்ட் பண்ணினேன். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. சுற்றி போட்டுடலாமா?
ஏன்னா ட்ரீம் ரெட் வந்து ரொம்ப யுனிக்ங்கிறது, அதில் இவ்வளோ பெரிய பிளான்ட்டுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து நான் பார்க்குறேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கலெக்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கண் இது மேலே, ஏய் Sophie such a big dream red நீ வச்சுருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருப்பாங்க எத்தனை 3 கிராஃப்ட்டு, 5 6 கிராஃப்ட்டு, அது திக்காக வந்து இப்படி இதிலேருந்து கிராஃப்ட் பண்ண தான் நிறைய நம்ம தங்கங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வர சீசன்லேயும் நான் கொடுப்பேன். அப்புறம் இது ஒரு பியூட்டிஃபுல்லான யூனிக்கான ஒரு ஸ்வாசிக்கம்ங்க. இது ஒரு அழகு ஸ்வாசிக்கம். ஸ்வாசிக்கம்ல இது ஒரு யூனிக் ஸ்வாசிக்கம். இது இங்கே பாருங்கள். எனக்கும் ஆசை தான் சுவாசிக்கம் கலெக்ஷனாக வச்சு ஒரு வீடியோ போடணும்னு. பார்க்கலாம். What a beauty. யார் யாரோட கண்ணெல்லாம் அப்படியே பெருசாச்சு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இதை பார்த்தோன்னே நானே, ஏன்னா என் கண்ணு பெருசாச்சு அதான் கேட்கணும்னு நினச்சேன். எனக்கே ஆச்சரியம்ப்பா, இது என்னடா அது அப்படின்ட்டு பார்த்தேன் நான். ஐயோ ஸோ ஸ்வீட், எப்படி இருக்குது பாருங்களேன். உண்மையில அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆமாம், நான் ரொம்ப க்ளோஸ்அப்பில் போகிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வேற லெவலுமா அப்படியே ஃபயராட்டம் இருக்குமா, ஃபயராட்டம் இருக்குது. சுற்றிலும் அப்படியே கருப்பாக இருக்குது. என்னம்மா கலர் இது அப்படிங்கிற மாதிரி. கீழே நம்மளோட பியூட்டிஃபுல்லான டீம் டேங், டீம் டேங் அப்படி ஒரு அழகு. அந்த டீம் டேங் வந்து அழகாக நம்மளுக்கு கடவுள் வந்து 4 சீட்பாடு கொடுத்துருங்க. 4 சீட்பாடு கொடுத்துருங்க. என்னடா பச்சை பச்சையாக இருக்கு நினைக்காதீங்க. சாஃப் வந்து மழை காலன்றதுனால நான் கொஞ்சம் அதில் வந்து தெளித்து வச்சேன் ஃபங்கி சைடு. ஓகே, அகெயின் இந்த ரெட் பியூட்டி விட மாட்டேங்குதுமா. மிஸ் இந்தியா, மிஸ் இந்தியாவுமே பாருங்களேன், beautiful huge one. Miss India அழகாக இருக்குல்ல. நல்லா பார்த்துக்கோங்கப்பா, ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. மிஸ் இந்தியா எது எதுன்னு எனக்கு நிறைய மெசேஜஸ் டவுட்ஸ் கேட்கும்போது எனக்கும் கேலரியில் ஃபோட்டோஸ் இருக்க மாட்டேங்குது. ஓகே, இதை கொஞ்சம் அப்படி வச்சுட்டுக்கலாம். எப்படி இருக்கு? அழகாக இருக்குல்ல இந்த மிஸ் இந்தியா. இது எத்தனை தடவை தெரியுமா அத்தி வரதர் மாதிரி இதை படுக்க வச்சு எடுத்து குளிப்பாட்டி காப்பாற்றி இந்த செடி ஒரு வழி நான் பண்ணி இன்னமும் பாருங்கள் அந்த சன்பர்ன் ஆனது எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப சில சமயம் இந்த மழை காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுத்திடுது இந்த அடினியம்ஸ். ஆ வாவ், ஏ வாவ், இங்கே பாருங்க சீட் பாடு. ஏய் என்னோட colour change adenium seed pod multiple petal. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே பாருங்கள் இந்த கலரில் வரும், அப்படியே இப்படி பிங்காக மாறிடும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அதுவும் கொத்து கொத்தாக தான் பூக்கும். இது நல்ல ஒரு பெரிய பிளான்ட். இது ஆக்சுவலி நல்ல ஒரு பெரிய பிளான்ட்டுப்பா இது. நான் மேலேருந்து காமிக்கும் போது அதோட ஹைட், அதோட பிரான்ச்சஸ் வந்து உங்களுக்கு தெரியல. ஏய் தங்கம், நீ எப்படா சீடு வச்ச? நான் உன்னை பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்க சீடை. Thank God, நல்லபடியாக வந்துரு. ஓகே, ரொம்ப அதிசயங்க எனக்கு இது, ஏன்னா நான் நோட்டீஸ் பண்ணவே இல்லை. ஃபைனலாக ஒன்று காமிச்சிடலாமா? வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தாலும் நல்லாவே இருக்காது. இது ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸோரா.
ரொம்ப அழகாக இருக்குதுல்ல? ரொம்ப ஹைட் போச்சுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன் நான், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹைட் போகிறப்ப நல்லாவே இல்லைங்க. இந்த ரெட் கலர் இந்த எக்ஸோராவுமே நான் வந்து கட் பண்ணேன். இது ஒரு டார்க்குனா அப்படியே ஒரு டார்க் ரெட்டுப்பா. இங்கே பாருங்கள், இந்த எக்ஸோரா அழகாக இருக்குதுல்ல, நல்லா இருக்குதா? இது ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணிக்கலாமா? அப்புறமா பண்ணிக்கிறேன் நான். என்ன அழகு இல்லை எக்ஸோராலாம். இந்த கலர் வந்து பியூட்டிஃபுல். ப்ளீஸ் இது சேலுக்கு இருக்கான்னு கேட்க வேண்டாம், ஏன்னா எனக்கு இது ஒரு கிஃப்டா இல்லை நான் வாங்கினேன் எனக்கே தெரியல. இது இன்னுமே ஷார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் அவங்க சொன்னாங்க இந்த கலர் ரொம்ப ரேர் மேம் கிடைக்கிறது. இதே மாதிரி சிமிலராக ஒரு கலர் இருக்கும், அது இல்லை. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கும். பிங்க் இதுலேயே ஒன்று குட்டி இருக்கும், அந்த இது கிடையாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. பாருங்கள் மொட்டெல்லாம் பாருங்கள், இன்னுமே வந்துட்டே இருக்குது, கொத்து கொத்து கொத்தாக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த எக்ஸோரா இன்னும் கீழேயும் இருக்குது. நிறைய பூப்பா, செடி ஃபுல்லாக பூ, இந்த பக்கமும் பூ. நல்ல வெயில் வேணும் இதுக்கு. ஓகே, சரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. Happy gardening. ஒரு பெரிய டூர் போடலாமா? நிறைய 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 பூத்துருக்குது, ரொம்ப அழகழகாக இருக்குது. கண்டிப்பாக நான் டைம் இருக்கும்போது இன்னொரு டூர் பண்ணுறேன். ஓகேவா?